Hi friends, Mahanadhi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். காவேரி ஒர்க் ஷாப் போகிறதுக்கு ஒரு வழியாக நிவின் சாரதா கிட்ட சம்மதம் வாங்கிட்டாங்க. காவேரி ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அவ்வளோ தூரம் நீ எப்படி தனியாக போவ அப்படின்னு கேட்குறாங்க. மா, அத்தனை நாள் அங்கே இருந்து ஒர்க் பண்ண போகிறேன், தனியாக போகிறத பற்றி நான் யோசிப்பேனா? இங்கேருந்து என்னை கொடைக்கானலுக்கு போயிட்டு வர சொன்னால் கூட தனியாக போயிட்டு வந்துடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ போவ, நான் அனுப்பணும்ல, எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லியும் குமரன் எந்திரிக்கட்டும், நான் கூட்டிகிட்டு போய் விட சொல்கிறேன் அப்படின்றாங்க. ஐயோ அவர் இருக்கு, வேண்டாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அப்போ நிவின் இருந்துட்டு நான் கூட்டிகிட்டு போகிறேன், நான் கூட்டிகிட்டு போய் ட்ரா பண்ணிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நினச்சேன் என்னடா இன்னும் சொல்லலையே தோற அப்படின்னு நம்ம யமுனா வந்து உள்ளுக்குள்ளே திட்டிட்டு இருக்காங்க நிவினை. அப்போ பார்த்தீங்கன்னா அவருக்கு புறையேறுது. மா தண்ணி எடுத்துட்டு வாமா அப்படின்னு தண்ணி எடுத்துகிட்டு வந்து என்னாச்சு நிவின் என்னாச்சு அப்படின்னு ரொம்ப கேர் பண்ணுறாங்க நிவினை காவேரி. ஐயோ என்ன ஒரு பாசம், என்ன ஒரு லவ் அப்படின்னு ரெண்டு பேரையும் இன்னும் அதிகமான ஒரு கேவல பார்வையில் பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன இங்கே நடக்குது அப்படின்னு யமுனா ஸ்மார்ட்டாக மூவ் பண்ணுறாங்க. ஒன்றும் இல்லை, நான் வந்து ஒர்க் ஷாப் போகிறேன், என்னை ட்ராப் பண்ணுறேன்னு நிவின் சொல்லிட்டு இருக்காரு, அதுதான் வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. ஐயோ அக்கா உனக்கெல்லாம் எந்த ஹெல்ப்பும் தேவையில்லை, நீ தனியாகவே பார்த்துப்ப, அவருக்கு தெரியல போல உன்னை பற்றி அப்படின்றாங்க. நிவின் முறைக்கிறாரு. ஏன்னா அவங்களுக்கு யமுனாவோட இன்டென்ஷன் என்ன அப்படிங்கிறது தெரியும். ஸோ அவர் முறைக்கிறத பார்த்துட்டு இல்லை இல்லை நான் அதுக்காக சொல்லலை, காவேரி அக்கா எப்போவுமே அவளோட வேலையை அவளே செஞ்சுக்கணும்னு நினைப்பா, அவள் எப்போவுமே யாரையும் எதிர்பார்க்க மாட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு காவேரியை தூக்கி வச்சு பேசி நம்ம நிவினை அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண போகக்கூடாதுன்னு மறைமுகமாக சொல்கிறாங்க. ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இப்போ சாரதா இருந்துட்டு என்னதான் இருந்தாலும் ஒரு பொண்ணு அவ்வளோ தூரம் தனியாக அப்படின்னு, மா இந்த காலத்தில் பொண்ணுங்கெல்லாம் விண்வெளிக்கே போயிட்டு வராங்க, இங்கே பக்கத்தில் தானே அவள் பார்த்துப்பா அப்படின்னு நம்ம யமுனா சொல்கிறாங்க. Thanks D அப்படின்னு நம்ம காவேரி யமுனாவுக்கு thanks சொல்கிறாங்க. சரி ஓகே நான் கிளம்புறேன், இப்போவே கிளம்புனா தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அவங்க திங்ஸ்லாம் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு கிளம்புறாங்க. அப்போ நிவின் வந்து ஜாக்கிரதை அப்படின்ற மாதிரி ஒரு சிம்பிள் காமிக்கிறாரு. யமுனா அதை பார்த்துடுறாங்க. இப்போ காவேரி கிளம்பி போனதுக்கப்புறம் அப்படி என்ன உங்களுக்கு அவள் மேலே அக்கறை, என்னைக்காவது என் மேலே அக்கறை காமிச்சிருக்கீங்களா, எப்போவாவது நான் கிளாஸில் ட்ராப் பண்ணுறேன்னு என்கிட்ட கேட்டிருப்பீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி தாயி விடு, தப்பு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ காவேரி எங்கே போகிறான்னு தெரியுமா உங்களுக்கு அப்படின்றாங்க. ஏன் எது கேட்குற அப்படின்னு, அவள் எங்கே இருக்கான்னு தேடி போயிடுவீங்கள்ல நீங்கள், அதுக்காக தான் அப்படின்ட்டு, உன்னெல்லாம் திருத்தவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு வா, நான் கீழே காரில் இருக்கேன் அப்படின்னு அவர் போய் காரில் வெயிட் பண்ணிட்டுருக்காரு. யமுனா அவங்க வீட்டில் இருக்கிற எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. இப்போது காவேரி நேராக கெஸ்ட் ஹவுஸ் போயிடுறாங்க. கெஸ்ட் ஹவுஸ்க்கு கேபில் தான் போய் இறங்குறாங்க. என்னாச்சுமா வேறு காரில் வந்திருக்கீங்க, ஐயா எங்கே அப்படின்றாங்க. பொய் சொல்லாதீங்க, ஐயா இங்கே தான் இருக்காருன்னு எனக்கு தெரியும், அதுக்காக தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை ஐயா அவர் இங்கே இருக்கிறத யாருக்கும் சொல்ல வேண்டாம், யார் வந்து கேட்டாலும் இல்லைன்னு சொல்ல சொன்னாங்க அப்படின்னு. நான் வந்து கேட்டாலும் இல்லைன்னு சொல்ல சொன்னாரா அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. உங்களை பற்றி அவர் சொல்லலை, பொதுவாக மொத்தமாக சொன்னதுனால நான் உங்ககிட்ட அப்படி சொல்லிட்டேன் அப்படின்றாங்க. என்கிட்டலாம் நீங்கள் எதையும் மறைக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்கம்மா நீங்கள் வர்றது ஐயாவுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. அவருக்கு உடம்பு சரியில்லைல்ல, அவரை பார்த்துக்கிறதுக்கு நான் சர்ப்ரைஸாக வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. மா பிரச்சனையெல்லாம் சரியாயிருச்சா அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க அக்கறையோடு கேட்குறாங்க அப்படின்னு காவேரிக்கு நல்லாவே தெரியுது.
நிஜமாவே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் என்னதான் அவர்கிட்ட வேலை செய்கிறவங்களா இருந்தால் கூட எவ்வளோ பாசம் எவ்வளோ அக்கறையோடு நடந்துக்கிறீங்க அப்படின்லாம் சொல்லிட்டு சீக்கிரமாகவே நல்லபடியாக எல்லாமே நடந்து முடியும், சரியாயிடும் பிரச்சனை எல்லாமே அப்படின்னு அவங்கக்கிட்ட சொல்லிட்டு நான் வந்திருக்கேன்னு விஜய்கிட்ட யாரும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு காவேரி உள்ளே போகிறாங்க. அவர் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காரு, ரொம்ப டயர்டாக இருக்காரு, ஃபீவர் நல்லா வந்திருக்கு. இப்போ காவேரி உள்ளே போகவும் அவர் அவங்கள பார்த்துட்டு ஆவுனா கண் முன்னாடி வந்து நிற்கிற, எனக்கு கனவா நனவான்னு கூட கண்டுபிடிக்க முடிய மாட்டேங்குது, போடி அப்படின்றாங்க. நான்லாம் போக மாட்டேன், நிஜமாவே வந்திருக்கேன், எங்கள் வீட்டில் எவ்வளோ போராடி வந்திருக்கேன் தெரியுமா இங்கே அப்படின்னு சொல்கிறாங்க. காவேரி நிஜமாக வந்திருக்கியா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் நிஜமாக தான் வந்திருக்கேன், அப்புறம் எப்படி உங்கள் கண்ணுக்கு நான் தெரிவேன் அப்படின்னு. இவ்வளோ நேரம் என் கண்ணுக்கு எங்கே பார்த்தாலும் தெரிவேன், அப்பப்போ ஒரு ட்ரெஸ்ஸு எப்படி அப்படின்லாம் நான் யோசிச்சுட்டு இருந்தேன், அப்புறம் பார்த்தா தான் அது கனவுன்னு தெரிஞ்சிச்சு அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் தான் காவேரி இருந்துட்டு நீங்கள் என்னையே நினச்சிட்டு இருந்திருப்பீங்க, அதனால நான் எங்கே பார்த்தாலும் நான் உங்கள் கண்ணுக்கு தெரிஞ்சிருப்பேன் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சரி என்னாச்சு ஏன் படுத்துட்டீங்க அப்படின்னு கேட்குறாங்க. பின்ன உடம்பு முடியலைன்னா படுக்க தானே செய்வாங்க அப்படின்றாங்க. என்னாச்சுங்க ஃபீவரா அப்படின்னு போய் தொட்டு பார்த்தா ஃபுல்லாக ஃபீவரு. ஏய் தள்ளு தள்ளு, என் பக்கத்துலலாம் வராது, அப்புறம் உனக்கும் மறுபடியும் வந்துடும் அப்படின்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் வராது, நான் பார்த்துப்பேன், நான் ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் இருக்கேன், உங்களுக்கு என்ன பண்ணுது சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் ஒன்றும் இல்லையே அப்படின்றாங்க. உடம்பு ஃபுல்லாக வந்து ஏதோ ஒரு கிளாத் வச்சு தொடச்சி விடுறாங்க. ஃபீவர் போகிறதுக்கு என்னென்னமோ பண்ணுறாங்க. வேப்ப இலையை அந்த படுக்கையிலலாம் போட்டு விடுறாங்க. அதெல்லாம் வந்து விஜய் பார்த்து ரசிக்கிறாரு. கை காலை பிடிச்சி விடுறது, அவங்களுக்கு ரொம்ப ஃபீவரிஷாக இருக்குன்னு சொல்லிட்டு ஈர துணியில் துடைக்கிறது, இந்த மாதிரிலாம் பண்ணிட்டுருக்காங்க. அவங்கள கேர் பண்ணிக்கிறது அவங்க அம்மாவோட ஞாபகம் நம்ம விஜய்க்கு வருது. என்னோட அம்மா இருந்திருந்தா கூட என்னை இப்படியெல்லாம் பார்த்துருந்துருப்பாங்கல்ல அப்படின்னு. அம்மா இல்லாத பிள்ளைங்களுக்கு எப்போவுமே மனைவியை தான் அம்மா மாதிரி பார்க்க தோணும். நிஜமாவே நீங்கள் என்னை அப்படி பார்க்குறீங்களா அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. நான் அதுக்கும் மேலே தான் உன்னை பார்க்குறேன்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்கிறாங்க. பாட்டியெல்லாம் உங்களை இந்த மாதிரி பார்த்துக்கிட்டதே இல்லையா அப்படின்னு காவேரி கேட்கும்போது பார்த்துக்குவாங்க, ஆனால் அந்த பாசம் அதெல்லாம் வந்து பாட்டிக்கிட்ட பார்த்தது வேறு, உங்ககிட்ட நான் வேறு மாதிரி ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் காவேரி அப்படின்ட்டு ரொம்ப கெத்தாக காலரை தூக்கி விட்டுக்கிறாங்க. சரி ஓகே நீங்கள் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சமைக்கிறேன் ஏதாவதுன்னு சொல்லி போகிறாங்க. அது எப்படி இவ்வளோ சீக்கிரம் நீ அடுப்புக்கிட்டெல்லாம் போகக்கூடாது அப்படின்றாங்க. ஆமாம் இவருக்கு பெரிய டாக்டருங்கிற நினப்பு எல்லாம் தெரியும், அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் எப்படி பண்ணுறதுன்னு, சமைக்கிறதுக்கு தான் ஆள் இருக்காங்கல்ல அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. நான் பார்த்துக்கிறேங்க, நான் பக்கத்தில் நின்று அவங்கள சமைக்க சொல்கிறேன், உங்களுக்கு என்ன கொடுக்கணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு விஜய் வந்து அதாவது விஜய் காவேரிக்காக பார்த்து பார்த்து செஞ்சு கொடுத்தாரு எல்லாமே. அதை வந்து காவேரி அவருக்காக திரும்ப பண்ணணும், அவரை கேர் எடுத்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறதுனால போய் சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா யாரோ வேகமாக கதவை தட்டுறாங்க. யாரா இருக்கும் அப்படின்னு பயம் வருது. மேலே போயிட்டு யாரோ ரொம்ப வேகமாக ஃபோர்ஸாக கதவை தட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வெளியே இருக்கிற யாருக்காவது கூப்பிட்டு கேளு அப்படின்றாங்க. யார் சத்தமும் கேட்கல, எனக்கு பயமாக இருக்குது, ஒருவேளை எங்கள் வீட்டில் இருக்கிற யாருக்காவது தெரிஞ்சிருக்குமா அப்படின்றாங்க. தெரியலையே என்னன்னு அப்படின்ட்டு. ஒருவேளை போலீஸாக இருக்குமா அப்படின்னு காவேரி பயப்படுறாங்க. நீ ஏன் இவ்வளோ பயப்படுற, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இரு காவேரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வேலை செய்கிற ஒருத்தரை கூப்பிட்டு நீங்கள் போய் கதவை திறங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் இங்கே இருக்கிற விஷயத்த சொல்லக்கூடாது அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் இவர் போய் கதவை திறக்கிறதுக்குள்ளே ஒரு ரூமில் போய் ரெண்டு பேரும் அணைஞ்சிக்கிறாங்க. அங்கே விண்டோவிலேயே பார்த்துட்டு இருக்காங்க யார் தான் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு, காவேரியும் விஜயும். இப்போது கதவை திறந்த உடனே வேகமாக ஒரு உருவம் உள்ளே ஓடி வராங்க. கதவை சாத்துங்க கதவை சாத்துங்க அப்படின்னு சொல்கிறாங்க. யாருன்னு பார்த்தா நம்ம வெண்ணிலாவோட மாமா பசுபதி கிட்ட இருந்து தப்பிச்சு விஜயோட கெஸ்ட் ஹவுஸ் இங்கே இருக்குன்னு தெரிஞ்சு வந்திருக்கிறாரு அப்படிங்கிறது தான். நீங்கள் எப்படி இங்கே அப்படின்னு காவேரி விஜயும் ஓடி வந்து கேட்குறாங்க. தம்பி தம்பி என்னை காப்பாற்றுங்க, நான் பசுபதி கிட்ட இருந்து தப்பிச்சு வந்துட்டேன், நான் வந்து எங்கே உண்மையை சொல்லிடுவேனோ அப்படின்னு சொல்லி என்னை கடத்தி வச்சிருந்தான், எனக்கு சாப்பாடு கொடுத்து 3 நாள் ஆச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க, ஏன் அப்படி பண்ணணும் அப்படின்ட்டு, நான் என் குடும்பத்தை போட்டு தள்ளிடுவேன் அப்படின்னு மிரட்டினா, என்ன போட்டு தள்ளிடுவேன்னு மிரட்டினா, இப்போ வெண்ணிலாவை கண் விழிக்கிறதுக்கு விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த டாக்டரவே கைக்குள்ளே போட்டுக்கிட்டு இப்போ வரைக்கும் அவளை குணப்படுத்தாமல் பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க நீங்கள் அப்படின்ட்டு, நான் இங்கே வந்திருக்கிற விஷயம் பசுபதிக்கு தெரியும், எப்படியும் இங்கே அவன் என்னை தேடி வந்துடுவான், என்னை எப்படியாவது காப்பாற்றுங்க தம்பி, என் குடும்பம் எனக்காக காத்துட்ருக்காங்க, அவங்க கிட்ட பேசி கூட எத்தனை நாள் ஆச்சு, அவங்களோட நிலைமை என்னன்னு கூட எனக்கு தெரியல அப்படின்லாம் சொல்லிட்டு பயந்து அலறாரு. இங்கே பாருங்க, ரிலாக்ஸ் ரிலாக்ஸ், பொறுமையா இருங்க, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு அவருக்கு அம்மா போட்டிருக்கிறதுனால அவர் பெருசாக அவர்கிட்ட நெருக்கமாக போகிறதில்ல. காவேரி அப்படின்னு சொல்லி சைகை பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் காவேரி அவரை கூட்டிகிட்டு போய் உட்கார வச்சு ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு அந்த சமயக்காரரை கூப்பிட்டு தண்ணி கொடுங்க அப்படின்றாங்க. தண்ணியை ஒரு வாட்டர் பாட்டிலில் கொடுக்குறாங்க. அதை நிறுத்தாமல் எல்லா தண்ணியையும் குடிச்சிடுறாரு. 3 நாளாக பச்சை தண்ணி கூட கொடுக்காம கொடுமைப்படுத்தியிருக்காரு பசுபதி அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சு ரொம்ப ரொம்ப ஹர்ட்டிங்காக இருக்குது நம்ம விஜய்க்கும் காவேரிக்கும். எதனால நீங்கள் எப்படி தப்பிச்சு வந்தீங்க, எங்கே அடிச்சு வச்சிருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு, தெரியல தம்பி, நான் வெளியே வந்தேன், உங்கள் வீட்டுக்கு போகிறதுக்கு எந்த ஏரியா போனோம் எப்படி அப்படின்லாம் எனக்கு தெரியாது இல்லையா, அதுக்கப்புறம் தான் விசாரித்தேன், பக்கத்தில் கெஸ்ட் ஹவுஸ் இருக்குன்னு சொன்னாங்க, அதான் இங்கே ஓடி வந்தேன், கேட்லேயே யாரும் விடலை, ஏறி குச்சி தான் ஓடி வந்தேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. சரி சரி ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்ட்டு திரும்பவும் கதவு தட்டுற சத்தம் கேட்குது. அந்த பசுபதியை தான் இருக்கும், தயவு செஞ்சு என்னை காப்பாற்றுங்க தம்பி, என்னை காமிச்சு கொடுத்துறாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் போய் ஒழிஞ்சுக்கோங்க அந்த ரூமில் அப்படின்னு சொல்லிட்டு கதவை சாத்தி விட்டுடுறாங்க. நீங்கள் யார் கூப்பிட்டாலும் என்ன நடந்தாலும் வரக்கூடாது, நான் கூப்பிட்டா மட்டும்தான் வரணும் அப்படின்னு விஜய் சொல்லிடுறாரு. காவேரி நீயும் ஒழிஞ்சுக்கோ அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. நான் எதுக்கு ஒழிஞ்சுக்கணும், எப்படியும் பசுபதியாக தான் இருக்கும், மற்றபடி வேற யாரும் இங்கே வரப்போகிறதில்ல, நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருக்கோம்னு தெரிஞ்சு வயிறு எரிஞ்சு சாகட்டுமே, முடிஞ்சா அவனை பிடிச்சி கட்டி வச்சுட்டு போலீஸ்க்கு ஃபோன் பண்ணுவோம் அப்படின்னு இவங்க பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் கதவை திறந்து பார்த்த அப்புறம் தான் தெரியுது பசுபதி கூட போலீஸும் வந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லி சார் அப்படின்னு சொல்லிட்டு அதிர்ச்சி ஆகுறாங்க நம்ம விஜய். அதுக்கப்புறம் என்ன தலைமறைவாக இருந்தால் உன்னை கண்டுபிடிக்க முடியாதுன்ற நினப்பா உனக்கு, ஏமா வாய் குசாமல் போய் சொன்ன, விஜய் என்னால் கான்டாக்ட் பண்ணவே முடியல, பார்க்கவே இல்லைன்னு சொல்லி இப்போ என்ன சொல்கிற அப்படின்ட்டு. சார் நான் ஆரம்பத்துலேருந்தே உங்ககிட்ட சொன்னேன், நீங்கள் கொஞ்சமாவது நம்பினீங்களா? தேவையில்லாத என் மேலே சந்தேகப்பட்டு என்ன ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தீங்க, அவனை ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா இந்நேரம் உண்மையெல்லாம் வெளியே வந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிறதுக்காக என்ன வேணாலும் பண்ணுவாங்க. வெளியில் எல்லார் முன்னாடியும் இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு இருக்கிற மாதிரி, ஏன் காவேரி குடும்பத்துக்கு கூட அப்படி தான் தெரியும், ஆனால் இவங்க ரெண்டு பேரும் இந்த மாதிரி லூட்டி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் விஜய் பேசுகிறார், சார் எனக்கு அம்மா போட்டிருக்கு, அதனால என்னை பார்த்துக்கிறதுக்காக காவேரி இங்கே வந்திருக்கா, அவங்க வீட்டில் போய் சொல்லிட்டு தான் வந்திருக்கா அப்படின்லாம் சொல்கிறாங்க. சரிங்க சார் அதெல்லாம் இருக்கட்டும், நீங்கள் எப்போ சரண்டர் ஆக போகிறீங்க அப்படின்னு. குணமான உடனே நானே வந்துடுறேன் அப்படின்றாங்க. நான் எதுக்கு நீங்கள் சொல்கிறத நம்பணும், அதெல்லாம் முடியாது அப்படின்ட்டு. அதுக்காக இந்த நிலைமையில அவரை கூட்டிகிட்டு போவீங்களா, ஸ்ப்ரெட் ஆகுற விஷயம் சார் இது அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அப்போது நான் உங்களை எப்படி, அதாவது இங்கே நான் 2 கான்ஸ்டபிள் போட்டு போவேன், உங்களுக்கு குணமாகிற வரைக்கும் அவங்க இங்கே இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு விஜய் கிட்ட கண்ணில் ஏதோ சிக்னல் காமிக்கிறாரு அந்த இன்ஸ்பெக்டரு. அதுக்கப்புறம் ஆ சரிங்க சார் ஒரு பிரச்சனையும் இல்லை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு. சார் இவனெல்லாம் நம்பாதீங்க, தேவையில்லாத பிரச்சனையில் மாட்டி விட்டுடுவான் அப்படின்னு சொல்கிறாங்க. போலீஸையே பிரச்சனையில் மாட்டி விடுற அளவுக்கு யாருக்கும் இங்கெல்லாம் தெம்பு கிடையாது, தில்லும் கிடையாது, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் காமிச்சு விட்டுட்டீங்கல்ல, நீங்கள் கிளம்புங்க அப்படின்றாங்க. சார் அந்த ஆளை விடாதீங்க சார், பிடிச்சி வைங்க சார், அந்த ஆள் தான் வெண்ணிலாவை மாடியிலேருந்து தள்ளி விட்டது அப்படின்னு. ஏன் நீங்கள் ஸ்பாட்டில் இருந்தீங்களா அப்படின்னு விஜயை கேட்குறாங்க. அப்படி கேளுங்க சார்னா அப்படின்ட்டு. ஆக்சுவலாக அவன் ஸ்பாட்டில் தான் இருந்தான், நானும் அங்கே தான் இருந்தேன், இவன் தான் தள்ளி விட்டான் சார், நான் பார்த்தேன் அப்படின்னு பசுபதி முடிஞ்ச வரைக்கும் பொய்யை அள்ளி விடுறாங்க. அந்த ஆள் சொல்கிறது எல்லாம் பொய் சார் அப்படின்னு சொல்லி நம்பிராஜன், அதாவது வெண்ணிலாவோட மாமா, அந்த ரூம்ல இருந்து பேசுகிறாரு ஜன்னல் வழியாக. ஏன்னா வெளியே டோரை லாக் பண்ணியிருக்காங்க. நீங்கள் எதுக்கு வந்தீங்க, இன்னும் அந்த ஆள் என்னெல்லாம் சொல்கிறான்னு பார்த்துருக்கலாம்ல அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. இதுக்கு மேலே என்னால் பொறுமையாக இருக்க முடியாது, கொஞ்சம் கதவை திறந்து விடுங்க தம்பி அப்படின்றாங்க. இப்போது அவர் வெளியே வந்ததுக்கப்புறம் நீங்கள் எப்படி இங்கே அப்படின்னு போலீஸ் கேட்குறாரு. சார் இப்போவும் இதுக்கு மேலேயுமா உங்களுக்கு விளக்கம் சொல்லணும், இப்போ கூட உங்களுக்கு புரியலையா சார் அப்படின்னு சொல்லிட்டு. என்னையா சொல்கிற அப்படின்றாங்க. ஆமாம் சார், விஜய் தான் அந்த ஆளை கடத்தி வச்சிருந்துருக்கிறான், வெண்ணிலாவை பார்த்துக்கிறதுக்காக இந்த ஆள் போலீஸ் ஹாஸ்பிட்டலில் இருந்தான், அதுக்கப்புறம் திடீர்னு ஆளை காணோம் அப்படின்னு நம்ம எல்லாருமே தேடிக்கிட்டு இருந்தோம், ஆனால் விஜய் கடத்தி வச்சிருக்கிறான், அப்புறம் எப்படி நமக்கு கிடைப்பான்ட்டு. இல்லையா இதுக்கு முன்னவே நான் கெஸ்ட் ஹவுஸ்லாம் தேடிட்டேன், இதுக்கு முன்னவே அவங்கள எல்லாத்தையும் வந்து சர்ச் பண்ணி முடிச்சிட்டேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி இருந்தாலும் இங்கே தானே இருக்கான், விஜய் கூட தானே இருக்கான் அந்த ஆள், அந்த ஆளும் ஃப்ராடு தான் சார், வெண்ணிலாவுக்கு நியாயம் கேட்டு வரேன்னு சொல்லி இவன் கொடுக்க போகிற பணத்துக்காக இந்த மாதிரி ஆள் மாறாட்டம் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த பக்கம் ஒரு மாதிரி இந்த பக்கம் ஒரு மாதிரி பேசுகிறான், விட்டா நான் தான் மேலேருந்து வெண்ணிலாவை தள்ளி விட்டேன்னு கூட சொல்லுவான் அப்படின்ட்டு. நீ இல்லைன்னு வேற சொல்லுவியா அப்படின்னு விஜய் கேட்குறாரு. நீங்கள் எதுவும் பேசாதீங்க அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம நிவினும் குமரனும் அங்கே வராங்க. அவங்க வருவாங்கன்னு இவங்க யாருமே எதிர்பார்க்கல. சார் என்ன நான் சொன்ன மாதிரி நடந்துச்சா அப்படின்னு கேட்குறாங்க நிவின். ஆமாம் தம்பி, நான் கூட ஆரம்பத்தில் நீங்கள் சொல்லும்போது நம்பலை, இப்போ தான் எனக்கு உண்மையே புரியுது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன உண்மை அப்படின்னு அந்த பசுபதி வந்து போலீஸ்கிட்ட கேட்குறாங்க. வெண்ணிலாவை நீ தான் மேலேருந்து தள்ளி விட்டேங்கிறதுக்கு இதை விட வேற என்ன ஆதாரம் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. என்ன என்ன சார் சொல்கிறீங்க, இந்த ஆள் சொல்கிறத நம்புறீங்களா அப்படின்னு, வேற யார் சொல்கிறத நம்பணும்னு நினைக்கிறீங்க அப்படின்றாங்க. ஏன்னா அந்த இன்சிடென்ட் நடந்தும்போது விஜயும் காவேரியும் ஒன்றா தான் இருந்தாங்க அப்படிங்கிறதுக்கு அவங்க ஆதாரம் வச்சுருக்காங்க. இது வந்து காவேரி ஏற்கனவே போட்ட திட்டம் தான். விஜய் கிட்ட இங்கே வந்ததுக்கப்புறம் எல்லாத்தையுமே சொல்லிட்டாங்க, கண்டிப்பாக நம்மளை எப்போனாலும் போலீஸ் தேடி வரும் அப்படின்னு இவங்களே ஆல்ரெடி பிளான் போட்டு தான் வச்சுருந்துருக்குறாங்க.
ஆக்சுவலாக வந்து காவேரி நிவினை விஜயை தேடி இந்த கெஸ்ட் ஹவுஸுக்கு வரதுக்கு முன்னாடி நிவின் கூட்டிகிட்டு வந்து விடுறேன்னு சொன்னார். வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவங்க பர்சனல் நிவின் கிட்ட எல்லா திட்டத்தையும் போட்டு பிளான் பண்ணி கொடுத்துட்டு தான் இங்கே வந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். நிவின் வந்து யமுனாவை வீட்டில் சொல்லிட்டு வா அப்படின்னு கீழே போய் வெயிட் பண்ணுறேன்னு சொன்னார். அப்போது காவேரி வந்து கிளம்பிட்டாங்க விஜயை பார்க்கறதுக்காக. கிளம்பும்போது அவங்க ரெண்டு பேரும் இதை தான் பற்றி பேசிகிட்டு இருந்தாங்க யமுனா வர்றதுக்குள்ளே. சரி, யமுனா வரும்போது காவேரி இங்கே இருந்தால் தேவையில்லாமல் பேசுவா அப்படின்னு கேப் புக் பண்ணி நம்ம காவேரியை அமுச்சு விட்டுட்டாரு நிவின். இது வந்து யமுனாவுக்கு தெரியாது. அப்புறம் குமரன் கிட்ட காவேரி சொன்ன திட்டத்தை அப்படியே வந்து எக்ஸிக்யூட் பண்ணிட்டாங்க. பசுபதியை நம்ம பிடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறதை விட அவன் எங்கெல்லாம் போகிறான் அப்படின்னு ஃபாலோ பண்ணி போனோம்னா நம்பிராஜன் இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க ரெண்டு பேரும் பசுபதி இல்லாத நேரமாக பார்த்து நம்பிராஜனை கலட்டி கெஸ்ட் ஹவுஸ்க்கு போக சொல்லி அனுப்பி விட்டுட்டாங்க. அது வந்து விஜய்க்குமே தெரியாது, காவேரிக்கும் தெரியாது. அதனால தான் வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரை கூட்டிகிட்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் ஒப்படைச்சு உண்மையை சொல்ல வைக்கிறது தான் திட்டமே. ஆனால் நிவின் இதில் ஒரு சின்ன சேஞ்ச் பண்ணி பசுபதி நம்மளை தேடி வரணும் அப்படின்னா நம்பிராஜனை தப்பிக்க விடுறது மட்டும் பத்தாது, நம்பிராஜன் எங்கே போயிருக்கிறாரு அப்படிங்கிறது பசுபதிக்கு தெரியணும் அப்படின்ட்டு சின்னதாக ஒரு ஹிண்ட் கொடுத்து விட்டாங்க. இப்போ பசுபதி போலீஸை கூட்டிட்டு நேராக விஜயோட கெஸ்ட் ஹவுஸ்க்கு போனாங்க. இப்போ தொக்கா வந்து மாட்டிக்கிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். இது எல்லாமே காவேரிக்கு கூட தெரியாமல் விஜய் வந்து ஏற்கனவே நிவின் கிட்டையும் குமரன் கிட்டையும் திட்டம் போட்டு வச்சிருக்காங்க. ஸோ ரெண்டு பேரும் சொன்னதை எது பெஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு இவங்க அதை எக்ஸிக்யூட் பண்ணிட்டாங்க. சூப்பர் அப்படின்னு சொல்லி 3-4 பேருமே வந்து தம்ஸ் அப் பண்ணிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு போலீஸ் இருந்துட்டு சூப்பர், இதுக்கு மேலே இவன் எப்படியும் தப்பிக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வசமாக மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு தெரிஞ்சிருச்சு பசுபதிக்கு. எஸ்கேப் ஆகிறதுக்கு ஓட பார்க்குறாரு. கதவை சாத்திடுறாங்க. எந்த பக்கமும் போக முடியாது, என்ன நினைச்சாலும் போக முடியாது அப்படின்னு சொல்லவும் பேக்கெட்ல இருந்து சின்னதாக ஒரு கத்தி வச்சிருந்துருக்கிறாரு யாருக்கும் தெரியாமல். அதை எடுத்து நானே கழுத்தை அறுத்துக்குவேன், அப்புறம் நீங்கள் தான் எல்லாரும் மாட்டிக்குவீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி மிரட்டிட்டு இருக்காரு. அறுத்துக்கோ, அதுக்கெல்லாம் எங்களுக்கு பயமே கிடையாது, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவன் அறுத்துக்கிட்டான்னா தேவையில்லாமல் நீங்கள் தான் பிரச்சனையில மாட்டிப்பீங்க அப்படின்னு நம்ம போலீஸ் வந்து விஜய் கிட்ட சொல்றாரு. சரி விடுங்க, போய் சாகட்டும், அவன் செத்ததுக்கு அப்புறம் நான் ஜெயிலுக்கு போறதுல எனக்கு எந்த கவலையும் கிடையாது அப்படின்னு சும்மா காட்டிக்கு அப்படி சொல்லிட்டு இருக்காங்க பசுபதியை கன்ஃபியூஸ் பண்றதுக்கு. ஆனா பின்னாடி இருக்கிற குமரனுக்கும் நிவினுக்கும் விஜய் யாருக்கும் தெரியாம சிக்னல் பண்ணிட்டாரு. பின்னாடியே வந்து அந்த கத்தியை தட்டி விட்டுடுறாங்க. பசுபதியை லாக் பண்ணிடுறாங்க பின்னாடி ரெண்டு கையும் பிடிச்சி. இதுக்கு மேலே தப்பிக்கவே முடியாதுன்னு சொல்லி கையில பின்னாடி லாக் பண்ணி போலீஸ் ஜீப்பில் ஏற்றிடுறாங்க. இப்போ வந்து பசுபதியை மாட்ட வச்சாச்சு. நம்பிராஜன் சொல்கிற ஒரு ஆதாரம் மட்டும் போதாது, ஏன்னா அவருமே வந்து இதில் கொஞ்ச நாளாக தலைமறைவாக இருந்ததுனால வக்கீலை வச்சு எப்படினாலும் இவங்க கேஸை திசை திருப்பிடுவாங்க, அந்த திறமையெல்லாம் பசுபதிக்கு நல்லாவே இருக்குது அப்படின்னு சொல்லி இவங்க டிஸ்கஸ் பண்ணுறாங்க. சார் அப்போ நாங்கள் என்னதான் பண்ணணும் அப்படின்னு உங்களோட லாயரை கொஞ்சம் வர சொல்லுங்கள், நான் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு லாயரை வர வைக்கிறாங்க.
அவர் வந்ததுக்கப்புறம் போலீஸ் வந்து அவர்கிட்ட ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் என்னதான் கோர்ட்டில் வாதாடினாலும் கூட பசுபதி பக்கம் இருக்கிற அந்த நியாயத்தை அவன் எப்படி வேணாலும் சொல்லிப்பான்ட்டு. சார் அந்த ஆள் பக்கம் என்ன சார் நியாயம் இருக்குது அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. ஆனால் அவனை பொறுத்த வரைக்கும் அவன் பொண்ணுக்காகவும் உன்னை பழி வாங்குறதுக்காகவும் தானே இந்த விஷயத்தவே பண்ணனா, அவனுக்கு அது நியாயமாக தெரியும், அதுக்காக அவன் என்னன்னாலும் பண்ணுவான். இவ்வளோ தூரம் வந்தவன் இதுக்கு மேலே இன்னும் பண்ண மாட்டான்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு. சார் அப்போ வெண்ணிலா அப்படின்றாங்க. கரெக்ட், வெண்ணிலா குணமாகணும், வெண்ணிலாவுக்கு கரெக்டான ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்கு இப்போ தான் நான் அரேஞ்ச் பண்ணிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு. அப்போ இத்தனை நாள் அப்படின்றாங்க. வெண்ணிலாவுக்கு ட்ரீட்மெண்ட்டே கொடுக்காம உயிரோட இருந்தால் போதும்னு வச்சுட்டு இருந்திருக்கிறாங்க. அந்த பொண்ணு இவங்க பேச்சை கேட்டால் காப்பாற்றணும் அப்படிங்கிற மாதிரியும், ஒரு வேளை பேச்சை கேட்கலன்னா முடிச்சு விட்டுறணுங்கிற பிளான்ல தான் பசுபதி இருந்திருக்கான். இந்த விஷயம் எனக்கு அந்த டாக்டரை 4 போடு போட்டதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது. அப்போ அந்த டாக்டரவே இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி இந்த ஆள் இப்படி மிரட்டி வச்சிருந்திருக்கிறான் அப்படின்ட்டு. இது எப்போ சார் நடந்ததுன்னு? இது ஒரு வாரத்துக்கு முன்னாடியே எங்களுக்கு தெரியும். அதுக்காக தான் இதை பற்றி பேசணுங்கிறதுக்காக விஜயை நாங்கள் தேடிக்கிட்டு இருந்தோம். விஜயை தான் எங்களால் கண்டுபிடிக்கவே முடியல. பசுபதி கூடவே நாங்கள் தேடிக்கிட்டு இருந்தாலும் கூட விஜய் அன்னைக்கு என்கிட்ட மாட்டியிருந்தா கண்டிப்பாக இந்த பிரச்சனைக்கு அன்னைக்கே ஒரு சொல்யூஷன் கிடைச்சிருக்கும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. நான் அதை யோசிக்கவே இல்லை சார் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம விஜயும் நிவினும் குமரனும் ஒரு பிளானை போட்டாங்க. அது தெரியாமல் காவேரி ஒரு பிளானை சொல்லி கொடுத்தாங்க. இவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு பிளான், அதாவது அந்த அது இதில் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து எது கரெக்டாக இருக்குமோ அப்படி மேட்ச் பண்ணி இப்போ பசுபதியை லாக் பண்ணிட்டாங்க. நம்பிராஜன் அவங்களுக்கு எதிராக சாட்சி சொல்கிறதுக்கு தயாராக இருக்காரு. பட் வெண்ணிலா கண் விழிச்சிட்டாங்க அப்படின்னா நம்பிராஜன் சொல்கிற சாட்சி கூட தேவையில்லை. டோட்டலாகவே அவங்க என்னை வந்து பசுபதி தான் தள்ளிவிட்டாரு அப்படின்னு சுயநினைவோடு சொல்லிட்டாங்கன்னா டோட்டலாக எல்லாமே முடிஞ்சிடும். எல்லா பிரச்சனைக்கும் ஒரு புல் ஸ்டாப் வச்ச மாதிரி ஆகிடும். ஆனால் இப்போது வெண்ணிலா குணமாகணும் அப்படிங்கிறது தான் வந்து போலீஸ் சைட்லேருந்து. சரி ஓகே, இப்போ வெண்ணிலாவை எப்படி குணப்படுத்துறது அப்படின்னு அந்த போலீஸ் சொல்கிறாரு. நீங்கள் ஏற்கனவே வெண்ணிலாவை ட்ரீட் பண்ணிட்டு இருந்தாருல்ல ஒரு டாக்டரு, அவர்கிட்ட சொல்லி நீங்கள் வெண்ணிலாவை பார்க்க சொல்லுங்கள், கண்டிப்பாக அவங்க குணமாகறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு. என்ன சார் சொல்கிறீங்க அப்படின்றாங்க. ஆக்சிடென்ட் ஆனதுனால தான் அந்த பொண்ணு பழசெல்லாம் மறந்துருந்தா, இப்போ திரும்பவும் தலையில் ஒரு ஆக்சிடென்ட் ஆயிருக்கு, பழசெல்லாம் மறந்துட்டா என்ன பண்ணுவீங்க, நீங்கள் கண்டிப்பாக மாட்டிக்குவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ என்ன சார் பண்ணுறது அப்படின்னு கேட்கும்போது, ஏற்கனவே அந்த பொண்ணோட கண்டிஷன் என்னங்கிறது ட்ரீட் பண்ணிட்டு இருந்த டாக்டருக்கு தெரியும்ல, அவரை வச்சு ஏதாவது பண்ணுங்க, கண்டிப்பாக அந்த பொண்ணு ரெக்கவர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு அந்த டாக்டரே சொல்லியிருக்கிறான் என்கிட்ட அப்படின்றாங்க. சரிங்க சார், நான் கண்டிப்பாக பண்ணுறேன், நான் இப்போ வெளியே போகக்கூடாது, அதனால நான் காவேரியை அனுப்பி விடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்ட்டு இப்போ காவேரியும் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறாங்க அப்படிங்கிறதுனால கொஞ்சம் விஜய் யோசிக்கிறாரு. நான் பார்த்துக்கிறேன், ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு, நான் தான் கூட இருக்கேன்ல, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு நிவின் சொல்கிறாங்க. இந்த விஷயம் நியூஸில் ஸ்ப்ரெட் ஆகாது பார்த்துக்கணும், பசுபதி அரெஸ்ட் ஆன விஷயம் கூட நியூஸில் தெரியக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பசுபதியை காணோம் காணோம் அப்படின்னு சொல்லி நம்ம ராகினி எவ்வளவோ ட்ரை பண்ணாங்க, கிடைக்கவே இல்லை. இப்போ போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் பசுபதி எங்கள் அப்பாவை காணோம், 2 நாள் ஆச்சு அவரை நான் பார்த்து அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா கடைசியாக நிவின் கிட்ட, குமரன் கிட்ட, விஜய் கிட்டலாம் அடி வாங்கிட்டு போய் பேசினதோடு சரி, அதுக்கப்புறம் அவரை மீட் பண்ணவே இல்லை. என்னாச்சு அப்படின்னு கேட்டால், இவங்க தான் சார் எங்கள் அப்பாவை அடித்தாங்க அப்படின்னு அவங்க 3 பேரோட ஃபோட்டோவை காமிச்சு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, அவங்க அடித்ததுக்கப்புறம் எங்கள் அப்பா என்கிட்ட வந்து பேசினாரு, உயிருக்கு பயந்து ஓடி வந்துட்டேன்னு சொன்னார், நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன், இப்போ அவர் எங்கே இருக்காருன்னே தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. லாக்கப்பில் தான் இருக்காரு, இருந்தாலும் அவங்களுக்கு தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக, தெரிஞ்சால் நியூஸில் ஸ்ப்ரெட் பண்ணிடுவாங்க அப்படின்ட்டு அந்த போலீஸ் வந்து ராகினிக்கிட்டையும் போய் சொல்கிறாங்க. இப்போ ராகினி ஒரு பக்கம் பசுபதியை தேடிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இவங்களில் யாராவது ஒருத்தங்க ராகினி கிட்ட வளர்னாங்க, ஒரு ஆத்திரத்தில் அவங்கள வெறுப்பேற்றுறதுக்காக வளரிட்டா கூட பிரச்சனை வேறு மாதிரி போயிடும். ஸோ வெண்ணிலாவை குணப்படுத்துறதுக்கு விஜய் பண்ணுன அந்த ஏற்பாட்டில் சக்ஸஸ் ஆகுமா? வெண்ணிலா நிஜமாவே குணமாயிடுவாங்களா? விஜய்க்கு சாதகமாக சாட்சி சொல்லி விஜயை காப்பாற்றிட்டு விஜயையும் காவேரியும் சேர்த்து வச்சுட்டு நம்பிராஜன் கூட வெண்ணிலா கிளம்பி போயிடுவாங்களா அப்படிங்கிறதெல்லாம் பயங்கர ட்விஸ்ட்டாக இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. Thank you.